அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு யோக ஜாதகம் தாங்க. ஒரு யோக ஜாதகத்தில் 1, 5, 9 அந்த ஆதிபத்திய வீடுகளும் அதன் அதிபதிகளும் வந்து வலுத்திருக்கணும். அதுதான் வந்து யோக ஜாதகம். அந்த மாதிரி அடிப்படையில் இந்த ஜாதகம் வந்து வந்திருந்தது. வாழ்க்கையில் வந்து நான் பெருசாக முன்னேற முடியுமாங்க, பெரிய கோடிகளை வந்து நான் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு சில கேள்விகளை கேட்டிருந்தாரு. நம்ம சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில் அவருடைய ஜாதகத்தை வந்து நான் போட சொல்கிறேன். ஜாதகம் வந்து வந்துகிட்டு இருக்குது. இந்த ஜாதக அடிப்படையில் அவர் கேட்ட கேள்விக்கு வந்து என்ன மாதிரி விளக்கம் அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்க்கலாம். லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம். இவருடைய ஜாதகத்தை நான் வந்து போட சொல்கிறேன். டிகிரி அமைப்பை வந்து நீங்கள் கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லக்னத்திலேயே சனி இருக்கிறாரு. ராஜ யோகாதிபதியாகவே இருந்தாலும் லக்னத்தில் சனி இருக்கிறது வலு கம்மி தான். கொஞ்சம் லக்ன வலுவை குறைக்க தான் செய்யும். ஆயிரக்கணக்கான கோடிகள் கிடைக்கிற இடத்துல ஒரு 500 கோடி ரூபா அந்த மாதிரி பாதி இதை வந்து குறைக்கிற அமைப்புகள் இருக்க தான் செய்யும். என்ன இருந்தாலும் லக்னத்துக்கு அட்டமாதிபதியே ஆனாலும் அட்டமஸ்தானத்துக்கு 6ல மறைஞ்சு லக்னத்துல குரு திக்பலமா இருக்கிறது நல்லது. ஒரு இயற்கை சுபர், முழுமையான இயற்கை சுபர் லக்னத்துல அமர்றது வந்து இந்த இடத்துல வந்து நல்ல அமைப்புங்க. இந்த பையனுக்கு நடந்துட்டு இருக்கிற தசைன்னு பார்த்தீங்கன்னா குரு தசை தான் நடந்துட்டு இருக்குது. 2027 இந்த அமைப்புகள் வந்து இந்த குரு தசை வந்து 2027 ஜூன் மாதம் முடிஞ்சு சனி திசை ஆரம்பிக்குது. அப்போ வந்து இவருக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 27 வயசு, அதாவது இவர் உழைக்கக்கூடிய வயசுல வந்து இவருக்கு வந்து இவருடைய ராஜயோகாதிபதி தசை வந்து வருது. அது வந்து ஒரு எக்ஸலண்ட் அமைப்பு. ராசிக்கும் வந்து அவர் வந்து யோகருக்கு தாங்க. ராசிக்கு அவர் பாக்கியாதிபதியா வரக்கூடியவர் தான். ராசி லக்னத்துக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகம். 27 வயசுல இவர் வாழக்கூடிய நல்லா சம்பாதிக்கக்கூடிய வயசுல வர்றது வந்து ஒரு யோக ஜாதகம். அதுக்கப்புறம் சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசைன்னு சொல்லி லைஃப்ல எல்லாமே நல்ல திசை வருது. லக்னத்தோட குரு தொடர்புல இருப்பாரு. லக்னாதிபதியை குரு பார்ப்பாது. 1, 5, 9 இந்த வீடுகளும் குருவுடைய பார்வையில் இருக்கும். அதனுடைய அதிபதிகளும் குருவுடைய பார்வையில் இருப்பாங்க. அதுதான் இந்த ஜாதகத்தோட சிறப்பு. 1, 5, 9 அந்த வீடுகளும் குருவுடைய பார்வையில் இருப்பாங்க. அதனுடைய அதிபதிகளும் குருவுடைய பார்வையில் இருப்பாங்க. தேய்பிறை துவிதியன்னு சொல்லக்கூடிய பௌர்ணமிக்கு அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் பிறந்த ஜாதகம் கொஞ்சம் யோக ஜாதகம் தான். சந்திரனும் ராகுவும் இணைஞ்சிருக்கிறாங்களே அப்படின்னா பௌர்ணமி சந்திரனா இருக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12 டிகிரியில ஒரு 10 டிகிரி விலகின அமைப்புல இருக்கிறாரு. அதே நேரத்தில் வந்து சந்திரன் ஒளி கம்மியா இருந்து ராகுவோட இணையறதுக்கும் இந்த மாதிரி இடத்துல நட்பு வீட்டில் அமர்ந்து ஒரு நல்ல மனநிலைமையோடு இருக்கும் பொழுது, ஒளித்தன்மையோடு இருக்கும் பொழுது ராகுவோட இணையறதுக்கும் கொஞ்சம் டிஃபரன்ஸ் வந்து இருக்குதுங்க. ஆனா என்ன இருந்தாலும் சந்திரன் கொஞ்சம் பாதிப்பு தான். மூன்றாம் அதிபதி பாதிப்பு தான். மூன்றாம் இடத்தை சனி தொடர்பு கொள்றாரு. அந்த சனி வந்து குருவால சுபத்துவப்படுத்தப்பட்ட சனி தான். அதனால அந்த வீடுகள்லாம் வந்து பெருசா பாதிச்சிருமா சனி தொடர்பு கொள்ள ஜாதகத்துல. ஒரு யோக ஜாதகத்துல சனி வந்து சுபத்துவமா இருப்பாரு. அவருடைய பார்வை வந்து யாரை பார்த்தாலும் கெடுக்காத அமைப்புகள்ல இருக்கும் சொன்னல. இந்த மூன்றாம் இடத்தை பார்க்கிறாரு. ஆனா சனியே வந்து குருவுடன் இணைந்து சுபத்துவமா இருக்கிறதுனால அவருடைய பார்வைக்கு கெடுக்கிற குணங்கள் குறைவு. இந்த லக்னத்துக்கு ராசிக்கு வந்து ஒரு யோகர். மூன்றாம் பார்வையா அவர் மூன்றாம் வீட்டை பார்ப்பாரு. அதே இடத்துல சுக்கிரன் பார்த்து அந்த மூன்றாம் இடத்தை சுபத்துவப்படுத்துறாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தை பார்ப்பாரு, குரு பார்த்து அந்த வீடை சுபத்துவப்படுத்துவார். அதுக்கப்புறம் 10ஆம் வீட்டை பார்வை மூலியமா தொடர்பு கொள்வார். 10ஆம் இடத்தை தொடர்பு கொண்டுட்டாரு, தொழிலே வராதா அப்படி சொல்லக்கூடாது. என்ன காரணம்னா சுபத்துவமா 10ஆம் அதிபதியாகி அவர் வீட்டையே தொடர்பு கொள்றது வந்து நல்ல அமைப்பை தான் கொடுக்கும். தசாபுத்திகள் தாங்க மெயின். இந்த பையன் நல்லா உழைக்கக்கூடிய வயசுல யோக தசை வர்றதுனால கண்டிப்பாக முன்னேற முடியும். அதிக சுபத்துவமான கிரகம் வந்து கொஞ்சம் குழப்பம் தாங்க. ஏன்னா எல்லாமே வந்து நம்ம கடவுளாயிர முடியாதுல்ல. அந்த விதத்துல வந்து கொஞ்சம் குழப்பமான அமைப்புகள் வந்து உள்ள ஜாதகம் தான். புதன் வந்து பார்த்தீங்கன்னா அம்சத்துலையும் புதன் அம்சத்துல வந்து தனுசு வீட்டில் இருப்பாரு. நேரடியா நிஷ்பலமா இருந்தா கூட கேந்திர பலத்தோடு பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகத்திலையும் குருவுடைய பார்வையிலையும் இருப்பாரு. குருவுடைய பார்வையில கேது, சந்திரன், ராகு இந்த 3 பேற்றை தவிர இது எல்லா கிரகங்களும் தொடர்பு கொண்டுட்டு இருப்பாங்க. இது வந்து யோகா அமைப்புகள். அந்த அமைப்புல குரு திசை நடந்துட்டு இருக்குதுங்க. குரு திசை இந்த லக்னத்துக்கு அட்டமாதிபதியா வரக்கூடியவர் அட்டமஸ்தானத்துக்கு 6ல மறைஞ்சு லக்னத்துல திக்பலமா இருக்காரு. இருந்தாலும் சனியுடைய அந்த நெருக்கமான அமைப்புகள்ல வந்து சிறிது பாவத்துவ அமைப்புகள்லயும் வந்து அவர் இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நேரத்துல 27 வயசுக்குள்ள குரு திசை முடிஞ்சவங்க எவ்வளவு பெரிய கொடுத்து வச்சவங்க. குரு திசை நடந்ததுனால இந்த பையனுக்கு சுபத்துவமான கிரகம் பாத்தீங்கன்னா புதனும் சனியும் தான். ஆனா இவர் இருந்திருக்கிற தொழில் வந்து பாத்தீங்கன்னா ஆர்கிடெக்சர் படிச்சிருக்காரு. அதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. உங்களுடைய வீடியோக்கள்லாம் நான் பார்ப்பேன். அந்த வீடியோக்கள்ல சாதகம் இல்லாத தசாபுத்திகள்ல நம்மளுக்கு வந்து சரியில்லாத ஒரு படிப்பை தேர்ந்தெடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னாங்க. இது வந்து நான் சொன்ன விதி கிடையாது. ஆதித்ய குருஜியோட ஸ்டூடெண்ட் அவங்க எனக்கு கற்றுக் கொடுத்த விதியை வந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இவர் வந்து சொன்னார், உங்களை நான் ஃபாலோ பண்றேன், நீங்க இப்படி சொன்னீங்க, அதை வச்சு ஜோதிடம்லாம் புரியும். புதன் வளர்த்துருக்கலாம், என்னால் ஜோதிடம்லாம் நல்லா புரியும். ஆர்கிடெக்சர் படிச்சேங்க அப்படின்னாரு. ஆர்கிடெக்சர் படிக்கிறதுக்கு என்னது, செவ்வாயும் சுக்கிரனும் சுபத்துவம். பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் சுபத்துவம் தான். ஆனால் முதல் நிலை சுபத்துவம் புதனும் சனியும் தான் வந்து முதல் நிலை சுபத்துவம். அந்த அடிப்படையில் புதன் சனியுடைய கலப்பு துறையான ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட், ரோபோட்டிக்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஆப் டிசைனரு, கேம் டிசைனிங், இந்த மாதிரி விஷயங்கள்ல நுணுக்கமாக செய்யக்கூடிய புதனுடைய துறைகளில் தாங்க நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். அதில் தாங்க எனக்கு முழுக்க முழுக்க இன்ட்ரெஸ்ட். சாதகம் இல்லாத தசாபுத்தி நடந்ததால என்னமோ ஆர்கிடெக்சர் படிச்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கும் கூட உங்களுக்கு வாய்ப்புள்ள ஜாதகம் தான். இருந்தாலும் முதல் நிலை சுபத்துவமான கிரகங்கள் இவங்களுடைய அந்த தொழில் தாங்க உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நான் இப்போ வந்து நான் ரோபோட்டிக்ஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதுதாங்க இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன் படிச்சுட்டு இருக்கிறாரு? குருதசை முடிய போகுது, ஆர்கிடெக்சர்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை, சும்மா அந்த கோர்ஸ் தான் கிடைச்சது படிச்சுட்டேங்காரு. சும்மா படிச்சது எப்படி வந்து அவர் அந்த தொழிலில் வந்து பண்ண முடியாதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இவருடைய ரோபோட்டிக்ஸ் வந்து இப்போ இவருக்கு நல்ல தசை வந்து இன்னும் 2 வருஷத்துல வரப்போகுதுங்கிறதுனால அந்த இன்ட்ரெஸ்ட் அதில் வந்து அதை படிக்க வைக்குது. கண்டிப்பாக அதில் நூற்றுக்கணக்கான கோடிகளை குவிக்கக்கூடிய 1, 5, 9ஆம் அதிபதிகள் என வலுத்த ஒரு அடுத்தடுத்து நல்ல தசாபுத்திகள் வர்ற நல்ல ஜாதகங்கிறதுனால கண்டிப்பாக குவிக்க முடியுங்க.
எந்த கிரகமுமே பெருசாக பாதிப்படையலை. அதே நேரத்தில் ராகு தசை, சந்திர தசை, ராகு புத்தி சந்திர புத்தி வரும்போது தாயாரை வந்து சிறிது பாதிப்புக தான் செய்யும். அந்த அமைப்புகளை நான் அவர்கிட்ட சொன்னேன். திருமணம் கேட்டார். திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 7ஆம் இடத்தை சனி தொடர்பு கொள்வார். அப்படியே வந்து லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல ராகு. இந்த மாதிரி அமைப்புகளும் ஒரு 29 வயசுக்கு மேலே திருமணம். இப்போதைக்கு வந்து திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கிறது நல்லதுங்க. நீங்கள் படிங்க, ரோபோட்டிக்ஸ் படிங்க, அந்த தொழிலில் வந்து நல்லபடியாக வாங்க அப்படின்னு சொன்னேன். எனக்கு வந்து இயக்குனர் ஆகணும்னு ஆசைங்க அப்படின்னாரு. இயக்குனர் ஆகலாங்க, தப்பு கிடையாது, சாதகமான தசாபுத்தி தான் நடக்குது. இருந்தாலும் அந்த சக்ஸஸ் ரேஷியோ ஒரு ரோபோட்டிக்ஸு சாஃப்ட்வேர் துறையில் அந்த சனி புதன் கலப்பில் வந்து வர்ற தொழில்களுக்கு வந்து வேக்கன்சி அதிகம், சம்பளம் அதிகம், அதில் ஜெயிச்சவங்களும் அதிகம். சினிமா துறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜெயிச்சவங்களுடைய அந்த ரேஷியோ வந்து கம்மிங்க. அதனால் ஒரு ஹாபியாக வச்சுக்கோங்க. ஒரு ஹாபியாக வச்சுக்கிட்டு புதன் சுபத்துவம் தான், சுக்கிரன் சுபத்துவம் தான், ஒரு ஹாபியாக வச்சுக்கிட்டு இயக்குனர் ஒரு குறும்படம் எடுக்கிறது, ஒரு யூடியூப்ல ரிலீஸ் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு ஹாபியாக வச்சுக்கோங்க. மெயினாக வந்து இந்த ரோபோட்டிக்ஸ் சொன்னீங்களா, அந்த ஆப் டிசைனிங் அந்த இதை வந்து நீங்கள் மெயினாக வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே உங்க கூட வந்து நான் பகிர்ந்துக்கிடணும்னு ஆசைப்பட்டேங்க. இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே உங்க கூட வந்து நான் பகிர்ந்துக்கிடணும், எப்படி கிரகங்கள் அவங்களுடைய அந்த எண்ணங்களை வந்து காரக ரீதியாக மனிதனுக்கு வந்து திணிக்குது தசாபுத்தி அடிப்படையில் அப்படிங்கிறதுக்கு இந்த ஜாதகமும் ஒரு நல்ல உதாரண ஜாதகமாக இருக்கிறதுனால இன்னைக்கு நான் விளக்குறதுக்கு எடுத்துட்டு வந்தேன். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்றேன். ஓம் நம சிவாயா.